Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் abi raghav வந்து ஒரு சின்னதா கூட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சோகமா இருக்கிறாங்க. நம்ம முருகன் சாமி கிட்ட கூட வேண்டிக்கிறாங்க. நம்ம முருகனோட பக்தர் வந்து இப்ப raghav கிட்ட ஒரு கிஃப்டை கொடுத்து ஒரு பத்திரிகையும் கொடுத்துட்டு போறாரு இல்லையா? அந்த கிஃப்ட் மற்றும் பத்திரிகையோட raghav வீட்டுக்கு வராப்ல. அந்த நேரம் பார்த்து அபியும் அஞ்சலியும் வீட்டுல ஹால்ல நின்னுகிட்டு இருக்கிறாங்க. raghav கிஃப்டோட வர்றதை பார்த்துட்டு, என்னடா அபிக்காக வாங்கிக்கிட்டு வந்தியா, அபியோட பிறந்த நாளுக்காக நாங்க எல்லாருமே காலையிலேயே கொடுத்துட்டோம், நீ இன்னுமா கொடுக்காம வச்சிருக்க, சீக்கிரம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்ல, ராகவும் வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவுமே செய்ய முடியாம அந்த கிஃப்டை அபிக்கிட்ட பிறந்த நாள் மாதிரி பிறந்த நாள் கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்றாப்புல. உண்மையாலுமே அந்த கிஃப்ட் raghav வாங்கல, அந்த முருகன் பக்தன் வந்து ராகவுக்கு கொடுத்தது. ஸோ அந்த கிஃப்டை நைட் டைம்ல யாரும் இல்லாத டைமா பார்த்து நம்ம abi பிரிச்சு பார்க்குறாங்க. அதுல முருகன் சிலை தான் இருக்கு. ஸோ தனக்கும் முருகன் சிலை பிடிக்கும்னு தான் இவர் இதை வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி abi ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. நம்ம abi முருகன் சாமி கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி raghav கையால ஒரு கிஃப்ட் கிடைச்சிடுச்சு. ஆனா இது ராகவா வாங்கிக்கிட்டு வந்த கிஃப்ட் இல்லை அப்படிங்கிறது அபிக்கு விரைவிலேயே தெரிய வரப்போகுது. ஏன்னா அதே கிஃப்ட் நம்ம ஆகாஷுக்கும் அந்த முருகன் பக்தன் கொடுத்துட்டு போயிருக்காப்புல இல்லையா? ஸோ ஆகாஷும் அந்த கிஃப்டை எடுத்துக்கிட்டு வந்திருக்க போறாரு. அதை பார்த்துட்டு அபிக்கு எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.